Hi friends, welcome back to my channel. எப்போவுமே நம்ம வந்து மீனை வந்து பொரிச்சிட்டு அப்படியே சாப்பிடாம நான் சொல்கிற மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம இதில் பார்த்திங்கன்னா மீன் பொரிக்கிற வேலை தான். அதுக்கப்புறம் நம்ம வந்து பண்ணுறதுக்கு ரொம்பவே சிம்பிளாக ஒரு ரெசிபி மாதிரி பண்ணிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து மீன் பொரிக்கிற வீடியோ வந்து இதில் வந்து போடலை. ஏன்னா நம்ம நார்மலாக நம்ம வந்து மீன் பொரிக்கிற மாதிரி தான், எந்த மீனாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். ஏதாவது ஒரு மீனை எடுத்துகிட்டு நல்லா வந்து உப்பு, வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, நல்ல மிளகு பொடி, இஞ்சி பூண்டுனா அது கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு பொரிச்சிட்டு அந்த சதையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருங்க. நான் முள் எல்லாமே எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் உள்ளி, ஒரு மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலையை பிச்சு வச்சுருக்கேன். அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த உள்ளி எடுத்து போட்டுக்கிடலாம். உள்ளி, கருவேப்பிலை, மிளகா இது எல்லாமே. இதுக்கு மட்டும் லைட்டாக சால்ட்டு போட்டுவிடுங்க. ஏன்னா வந்து மீனில் வந்து உப்பு இருக்கும், ஆனால் அந்த உள்ளிலேயும் வந்து லைட்டாக நமக்கு வந்து உப்பு வரணும், அதுக்காக மட்டும்தான். இப்போ உப்பு போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வந்து வதக்கிடுங்க. ரொம்ப வந்து கருகிற அளவுக்கு இருக்கக்கூடாது. இதை நான் வந்து ஓரளவுக்கு வதக்கி தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து கொஞ்சம் க்ரன்ச்சியாக வேணும்னா போட்டுட்டு ஒரு செகண்ட்லேயே கூட நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ போட்டுட்டு இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி. வத்தல் பொடி உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தல் பொடியும் போடலாம். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து நல்ல மிளகு பொடி போடணுன்னா கூட அது கூட போட்டுக்கிடலாம். போட்டுட்டு எல்லாம் சேர்ந்து ஒன்றா மிக்ஸ் ஆகணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும்தான். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம வந்து பொரிச்ச மீனை சும்மா சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பிச்சு போட்டுட்டு லைட்டாக வந்து மசாலா மட்டும் ஆட் பண்ணி சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.